விஜய் ஆண்டனி சாரை வச்சு தயாரிச்ச தயாரிப்பாளர்களை மேடை ஏற்ற போகிறோம்.
சூப்பர்,
அப்படி வந்து அந்த மூன்று நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I would like to welcome Dhananjayan sir. Please எங்களுக்காக மேடைக்கு வரணும். You always been the greatest support. So நீங்கள் எல்லாமே வந்து ஒரு ஈவெண்ட்டும் நடந்ததே கிடையாது, எஸ்பெஷலி விஜய் ஆண்டனி சாருடைய ஸ்பெஷலான தருணங்கள்ல.
welcome sir. ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட்டை பிளான் பண்ணதே சாரா தான் இருப்பார்.
அண்ட் அதே மாதிரி Kamal Bora sir, please, would like to have you on stage as well. And அதே மாதிரி Pradeep sir, please, I would like to have you on stage as well. So Vijay Antony சாருடைய படங்களை தயாரிச்ச மூன்று நபர்கள், மா மனிதர்கள், தயாரிப்பாளர்கள் நம்ம கூட மேடையில் நேராக நினைக்கும் போது உற்சாகமாக இருக்கு. உங்க எல்லாருக்குமே வணக்கம் and very very warm welcome. உங்களுக்கு இந்த மேடை எவ்வளவு ஸ்பெஷல் எங்களுக்கு தெரியும். You should tell us.
Sir,
இன்னைக்கு வந்து celebrating 25 films.
யார் ஃபர்ஸ்ட் பேசுறது சண்டை போட்டுக்கிறாங்க
அப்படியா?
அது சண்டையெல்லாம் போடல.
சார். இல்ல இல்ல, பேச மாட்டாங்க, மைக்கே வாங்க மாட்டாங்க.
யார் பேசினாலும் சார், நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடுங்க சார். இன்னைக்கு வந்து விஜய் ஆண்டனி சாருடைய 25th film அப்படின்னு ஒரு மாபெரும் கொண்டாட்டம். எவ்வளவு நபர்கள் வந்திருக்காங்க, நீங்க சொல்லுங்க, how special this moment is for you?
பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் அம்மா அவர்களுக்கு வணக்கம் அண்ட் இனிய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 25வது படம் விஜய் ஆண்டனி சார். அண்ட் கிட்டத்தட்ட நாங்களே மட்டும் 4 படத்தில் அவரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அது பிறகு அவரோட சேர்ந்து இருந்தால் நான் 3 படம், கிட்டத்தட்ட 7 படங்களை நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த 25 படங்களில். அதை நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. அண்ட் இன்னும் பல படங்களில் பயணிப்போம் நம்ம. அண்ட் நான் பல மேடைகளில் சொன்னதுதான், ஏஆர் முருகதாஸ் சார் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், விஜய் சார் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னாரு. விஜய் சார் வந்து தனி மனிதர் இல்லை, விஜய் சார் வந்து ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தமிழ் சினிமால அப்படின்னாரு. ஏன்னா அவரை சுற்றி அவ்வளோ பெரிய ஒரு உலகமே இருக்கு தமிழ் சினிமால, அவ்வளோ பெரிய வியாபாரம் இருக்கு. உலகெங்கும் வந்து மக்கள் கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய நடிகரா விஜய் சார் அங்கே இருக்காருன்னா, விஜய் சாருடைய அப்பா எஸ்ஏசி சார் அறிமுகப்படுத்துற விஜய் ஆண்டனி சாரும் ஒரு இண்டஸ்ட்ரி தான். அவர் ஒரு குட்டி இண்டஸ்ட்ரி வச்சிருக்காரு. எப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரினா, விஜய் சார் வந்து என்ன சொல்றது, ஒரு 500 கோடி 1000 கோடி பிசினஸ் பண்ண முடியும்னா, இவர் வந்து தனிப்பட்ட ஒரு ராஜ்யம் நடத்திட்டு இருக்காரு. அந்த ராஜ்யத்துல எனக்கு என்ன ஆச்சரியம்னா, சினிமா இன்னைக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கு, மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் தூசு மாதிரி தள்ளி விட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள், அடுத்தடுத்து லான்ச் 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 அப்படி போயிட்டே இருக்காரு. ஒவ்வொரு படத்துலையும் வெற்றி மேல வெற்றி, வெற்றி மேல வெற்றி. அதுதான் இந்த சக்தி திருமகன். இந்த சக்தி வந்து எங்கிருந்து வருதுன்னே தெரியல, தூங்காம உழைச்சிட்டே இருக்காரு. நானே நினைச்சிட்டு இருப்பேன், ஏன் நான் டயர்டாயிடுறேன், இந்த மனுஷன் டயர்டாக மாட்டேன்றாரு. அவர் கூட பயணிக்கும் போது சிங்கப்பூர் போறோம், நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன் ஃபிளைட்ல, அவர் பாட்டு உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்காரு. 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ஜேர்னியில எடிட் பண்ணிட்டு, சார் ரொம்ப பிஸி சார், எடிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. என்னன்னா அடுத்த படத்தோட எடிட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரா, வெரிஃபை பண்ணிட்டு இருக்காரா? நான் சொன்னேன் கொஞ்சமாவது தூங்குங்க சார் அப்படின்னா, சொல்லுவாங்க, அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து கனவு காணணுன்ற மாதிரி இவர் தூங்காமே வந்து உழைச்சிட்டே இருக்காரு. மிகப்பெரிய கனவுகளை நோக்கி ஓடிட்டே இருக்காரு. அவருடைய கனவுகள் 2026ல மிகப்பெரிய கனவுகள்லாம் இருக்கு. அப்புறம் சொல்லுவோம் அதை பத்தி. அந்த கனவுகளை நோக்கி அவர் பயணிக்கிறாரு. அந்த கனவுகள்லாம் நீங்க இண்டஸ்ட்ரியில பல புதுமைகளை பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அந்த ஆசைக்காக தான் அவருடைய ஓட்டம். இன்னைக்கு காலங்காத்தால நேற்றெல்லாம் நாங்கள் அதை வந்து ஒரு சார்ட் அவுட் பண்ணி இன்னைக்கு காலைல அனௌன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு சசி சாரோட சேர்ந்து படத்தை அனௌன்ஸ் பண்ணிடுறாரு காலங்காத்தால, நூறுசாமி அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அற்புதமான ஒரு டைட்டில். இந்த டைட்டிலே உங்களுக்கு வெற்றி கொடுத்துருச்சு சார். உங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு வெற்றி கொடுத்துருச்சு. சசி சார், பிச்சைக்காரன் படம் எவ்வளவு பெரிய வெற்றி அடைந்ததோ அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றி நீங்க வந்து சாருக்கு கொடுக்கணும், விஜய் ஆண்டனி சாருக்கு. அது அஜய் திஷானுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியா மாறணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போற அந்த படம் எப்படி மார்கன் ஒரு பெரிய வெற்றி படமா மாறிச்சோ அதே மாதிரி இந்த படம் அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா வரும்னு நான் நம்புறேன். ஸோ எப்படி நூறுசாமி, அது பிறகு லாயர், அது பிறகு பெப்பின் படம், அது பிறகு அந்த படம் இந்த படம் சொல்லும்போது நான் சொல்லுவேன், கொஞ்சம் சார் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. அவரை ஸ்லோ பண்ண நினைக்கிறதே நான் மட்டும்தான். ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்கன்னு. காரணம் என்னன்னா, நம்ம கொஞ்சம் இந்த இண்டஸ்ட்ரி பார்த்து நிறைய படிச்சிட்டோம்னா, நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டோம்னா பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஆனா எதை பத்தியும் படிக்காம உண்மையிலே நான் அவர்கிட்ட கத்துக்கிற பாடம்னா, நிறைய தெரிஞ்சுக்காதீங்க, நிறைய தெரிஞ்சிட்டீங்கன்னா பயப்படுவீங்க. பயப்பட ஆரம்பிச்சு அனலைஸ் பண்ணா பயப்படுவீங்க. பயப்பட்டா எதுவுமே பண்ண முடியாது. அவர் பயப்படவே மாட்டார், எதையும் அனலைஸ் பண்ண மாட்டார், எதையும் பண்ண மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அந்த படம் திடீர்னு பாக்குறாரு. ஜென்டில்மேன் ஒரு படத்தை வந்து ஓடிடில பாக்குறாரு. உடனே ஜோஷா கூப்பிட்டு கதை சொல்லு. கதை கேட்ட உடனே லாயர், உடனே ஷூட்டிங் போலாம் 3வது மாசம். ஜோஷா எனக்கு கால் பண்ணி சொல்றாரு. நான் அப்போதான் ஆரம்பிச்சேன் ஜோஷா கிட்ட, எப்படி இருக்கு படம், அடுத்து என்ன படம் போறீங்கன்னா எனக்கு கால் பண்ணி சொல்றாரு, சார் விஜய் சார் கமிட் பண்ணிட்டார் சார் அடுத்த படத்தை. என்னங்க இப்பதாங்க நான் பேசிட்டு இருக்கேன், அதுக்குள்ள நீங்க அடுத்த படமே கமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அந்த வேகம் தான் விஜய் ஆண்டனி சார். ஒவ்வொரு திரைப்படமும் வெற்றி திரைப்படங்களா மார்கன் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம், வணிக ரீதியிலும் சரி மக்கள் மத்தியிலும் பெரிய பெரிய வெற்றி படம். சக்தி திருமகன் நிறைய ஊடகங்கள் எப்பயும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எந்த அளவு ஒரு வியாபாரம் பண்ணுச்சு இந்த படம்னு. மிகப்பெரிய வியாபாரம் ரிலீஸ்க்கு முன்னாடியே எல்லா டெரிட்டரியும் வியாபாரமாகி எல்லா ரைட்ஸும் வியாபாரமாகி ஒரு வெற்றிகரமான படமா அவர் ரிலீஸ் பண்றாரு. அதாவது வணிக ரீதியில வெற்றிகரமான படமா ரிலீஸ் பண்றாரு. அதே மாதிரிதான் அடுத்தடுத்த படம், அடுத்தடுத்த படம். லாயருக்கு ஒரு மிகப்பெரிய பிசினஸ் பண்ணோம். டெய்லி கால் ஆரம்பிச்சு ஆரம்பிப்பாரு, சார் இந்த படத்தோட அந்த பிசினஸ் பெருசா பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிதான் ஆரம்பிப்பாரு. அதுக்கு நம்மளால முடிஞ்ச இன்புட்ஸ் எல்லாம் கொடுப்போம். ஆனா நான் சொல்லுவேன் கொஞ்சம் பொறுமையா போகலாம், அடுத்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோ பண்ணலாம்னா, இல்ல சார் அக்டோபர் 1 சார் சார் ஷூட்டிங் போறோம் அப்படின்ட்டாரு. அதுதான் விஜய் ஆண்டனி சார், உங்களோட வேகம் இன்னும் பல வருடங்கள் மிக பெருசா இருக்கணும். நீங்க உருவாக்குற இந்த இண்டஸ்ட்ரி எப்படி விஜய் சார் இண்டஸ்ட்ரி அவ்வளவு பெருசா தமிழ் சினிமாவை அவ்வளவு பெருசா டாமினேட் பண்ணிட்டு இருக்கோ, அதே மாதிரி நீங்க உருவாக்குற இந்த இண்டஸ்ட்ரியும் மிக பெருசா வளரணும். அந்த வளர்ச்சியில பல தயாரிப்பாளர்களும் பல இயக்குநர்களும் பல நடிகர்களும் பெனிஃபிட் ஆகணும். உங்க மூலமா தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கணும்னு உங்களுக்கு வாழ்த்து சொல்றேன் சார். இந்த 25வது படம் ஒரு துவக்கம் தான். 50வது படத்தை போகவும் பேசுவோம்னு ஆசைப்படுறேன். மிக்க நன்றி. Thank you.
Thank you sir. Sir, அவரை விட நீங்க பேசுறது வேகமா இருக்கு சார்.
Thank you.
அவரை விட நீங்க பேசுறது ஒரு ஜெட்டு மாதிரி சர்வன்னு போயிட்டீங்க sir.
Kathir, super express train தான்
ஆமா
இல்ல, ஒரே விஷயம் சொல்லணும், ஒரு விஷயம் சொல்லணும்.
தனஞ்சயன் சார் எப்போ இருந்தாலும்.
அருண் பிரபு சார், நீங்க வந்து பல இதுக்கு இன்டர்வியூக்கெல்லாம் வரல. நாங்க சிங்கப்பூர்லாம் போயிருந்தோம். உங்களை ஆராதிக்கிற ஒரு நடிகர் யார் பார்த்தீங்கன்னா அது விஜய் சார். உண்மையிலே வந்து இப்படி ஒரு நடிகர் உங்களை ஆராதிப்பாரா, வெளி உலகத்துல யாராவது ஆராதிப்பாரா தெரியாது. எல்லா இடத்துலையும் நான் கூட தனியா போகும்போது நான் சொன்னேன், சார் எங்க சார் அருண் பிரபு சார் வரல, ஹைதராபாத் வரல வரல வரலன்னு கேட்கிறேன். சார் அவர் ரொம்ப ஷைடாக தான் இருக்காரு, வரமாட்டேன்றாரு, எடிட்டிங்ல பிஸியா இருக்காரு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல பிஸியா இருக்காரு. அங்க உங்களுக்கு காம்பன்சேட் பண்ணி அவர் பேசுறதெல்லாம் நான் கேட்கும்போது நானே நினைப்பேன், நம்ம அந்த மாதிரி பேசுறது இல்லை, நிறைய டேரக்டர்ஸ் இந்த மாதிரி நம்ம கொண்டாடுறது இல்லைன்னு நினைச்சிருக்கேன். உங்களை கொண்டாடி கொண்டாடி ஒவ்வொரு ஈவெண்ட்லையுமே நீங்க இல்லாத ஒரு முறையை உங்களை கொண்டாடி உங்களை ஒரு மிகப்பெரிய இயக்குனரா அவர் சொல்லுவார் சார். இந்தியன் சினிமாலே மிகப்பெரிய உச்சமான ஒரு டைரக்டர் அருண் பிரபு, தமிழ் சினிமாவுடைய ஒரு மிகப்பெரிய டாப் 5 டைரக்டர்னா அதுல அருண் பிரபு அப்படின்னு அவர் பெருமையா நினைக்கிற மாதிரி ஒரு படத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இங்க வந்திருக்கிற ஹீரோயின்ஸ்க்கும் வாழ்த்துக்கள். கண்ணன் சார், இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் உங்களுக்கு, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களை நாங்கள் எப்பவுமே காதலராக பார்த்துருக்கோம், ஒரு தீவிரமான காதலரா மீண்டும் தமிழ் சினிமாவில் உங்களை பார்க்கறது சந்தோஷமா இருக்கு. செல்வமுருகன் சார், இந்த படத்துல ஒரு த்ரூ ஒரு ரோல், நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் படமாவே ஒரு சூப்பரான படம். நான் படம் பார்த்ததுன்னு சொல்றேன், ஒரு கம்ப்ளீட் என்டர்டெய்னரா அருண் பிரபு சாருக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் படம் நான் சொல்லுவேன். ஆனா அவர் சொல்ற அளவுக்கு நான் சொல்லுவேன் சொல்ல முடியாது, ஏன்னா அவர் சொல்லலாம், நான் சொல்லுவேன். கண்டிப்பா உங்களுக்கு அடுத்த கட்டமான ஒரு படம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Sir.
Thank you sir, thank you.
அவர் ரொம்ப ஷையா சார், டைரக்டர் சார் ரொம்ப ஷையா.
சொல்லாம சொல்லிட்டேன், ரொம்ப ஷை, பேச மாட்டேன்றாரு, இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்றாரு.
அதான் ஹீரோயின் பக்கத்தில் உட்காரும் போது தெரிஞ்சது ரொம்ப. அவர் கோவிலுக்கு போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும் சார் டைமு.
நாங்க ஷெட்யூல் போடுற கதை, ஷெட்யூல் போடும்போது நான் வர மாட்டேன், இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு.
ஆ இல்லை சார், நம்ம பேசக்கூடாது, நம்ம படம் பேசணுன்றதை அவர் வந்து மைண்ட் செட்டில் வச்சிருக்காரு.
அப்படிதான் சொல்றாரு, நான் பேசக்கூடாது, என் படம் பேசணுன்றாரு.
கண்டிப்பாக பேசணும், ட்ரைலரே பேசுது, படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். சூப்பர் சார்.
நிச்சயம் நிச்சயமா. Yes, thank you so much.
sir அவரை விட இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஷையா இருக்காங்களே சார்.
சேர்த்து நான் பேசிட்டேன், அதனால தான் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டேன் கதை.
ஓ, எல்லாருக்கும் சேர்த்து நீங்க பேசிட்டீங்க. ஒரு ஆல் the பெஸ்ட்டாக சொல்லுங்க சார்.
சரி, நீங்களும் சொல்லுங்க. Thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான ஒரு விஷயத்தோட ஆரம்பிச்சிருக்கோம். படத்தை பத்தியும் சொன்னீங்க, க்ரூவை பத்தியும் சொன்னீங்க, அவ்வளோ பாசிட்டிவா இருந்தது. Thank you மீண்டும் உங்களுக்கு. Thank you so much sir.
நீங்களும் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நல்லா யூஸ் பண்றீங்க, கங்க்ராச்சுலேஷன்.
சார் நானும் இங்கே பக்கத்தில் படம் தான்
கதிரை பார்க்கும்போது நான் ஆச்சரியப்பட்டேன். லுக் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆமாம் சார்.
அது அது அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல, அந்த லுக்கெல்லாம் அந்த லுக்கெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட வேணாம்ல.
இல்லை அண்ணா இப்போதான் ஒருத்தர் ஒருத்தரா இல்லை ஒருத்தர் ஒருத்தரா ஹீரோவா இல்லை ஓகே தான் சார். ஒரு ஒருத்தரா ஹீரோவா வந்துட்டே இருக்காங்க. அஜய் ப்ரோ வச்சு பண்ணுறாரு, அடுத்து என்ன வச்சும் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்மளும் அப்படியே போது போது வந்தோம்னா கண்டிப்பாக sir.
கண்டிப்பா அது நல்லா வந்துட்டு இருக்கீங்க, நல்லா இருக்கு. உங்க படங்களை வரிசையை பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் நல்லா சிறப்பாக வரணும் கதிர்.
Thank you sir. Thank you sir. இந்த ஃபுட்டேஜை கட் பண்ணாமல் போடுங்க தயவுசெய்து. Thank you sir.
Thank you sir, thank you so much.
Thank you sir.
Thank you, thank you very much.